எது வழியா வந்தாங்க? மூன்றாம் வசனம் என்ன சொல்லுது? எந்த வழியா வனாந்தரத்துக்கு எந்த வழியா வந்தா?
பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய்.
இந்த பெயர் சபா வழியா வனாந்தரத்துக்கு வந்தாமில்ல. ஆனா திரும்பி கர்த்தர் போ சொன்ன போது எந்த வழியா போ சொன்னார் தெரியுமா? பதினஞ்சாவது வசனம் வாசிங்க பாப்போம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய்
அப்பொழுது கர்த்தர்
இப்போ வனாந்தரத்துக்கு திரும்பி எந்த பக்கமா போகணும்? தமஸ்கு. இது எங்க இருக்குன்னா சிரியால இருக்கு. பெயர் சபா இஸ்ரவேலுக்குள்ள இருக்கு. இந்த வனாந்தரத்துல இருந்து அந்த வனாந்தரத்துக்கு திரும்பி போக சொல்றாரு. ஆனா வனாந்தரம் தான். பட் இப்ப நீ வந்தது பெயர் சபா வழியா வந்திருக்கிற, இப்ப திரும்பி எந்த வழியா போயிரு? தமஸ்குவின் வழியா போறு. நீங்க அப்புறமா முடிஞ்சா போய் வீட்டுல பாருங்க, இல்லைனாலும் பரவாயில்ல உங்களுக்கு சொல்றேன். இவர் இரவும் பகலும் நாற்பது நாள் நடந்தார்ல, அதோடைய டபுள் the distance தமஸ்குவின் வழியாய் வனாந்தரம், ரெண்டு மடங்கு டிஸ்டன்ஸ். அவர் இப்படி நடந்ததுக்கு பதிலாக இப்ப எப்படி நடக்கணும்? ரிவர்ஸ்ல நடக்கணும். ஆனா எவ்வளவு நடக்கணும்? Double the distance. பல நேரங்கள்ல நம்ம தப்பான பாதையில கொஞ்சம் தூரம் போயிருவோம், தப்பான பாதையில கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் போயிருவோம். இப்ப திரும்பி நம்மளை சரிப்படுத்தணும்னு கேட்டு சொன்னா நீங்க திருப்பி டபுள் the distance travel பண்ணணும். உங்க வாழ்க்கையில நீ அந்த அதுக்கான கிரயத்தை செலுத்தி தான் ஆகணும். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம தப்பு செஞ்சுட்டோம், திருந்திட்டோம், ஆண்டவர் உடனே டைரக்ஷனை மாத்திட்டாரு, சரியாயிருச்சு. ஆகாது. அதுக்கான விலை கிரயத்தை நீங்க என்ன செய்யணும்? செலுத்தணும். நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி செய்த எல்லா பாவத்தையும் இயேசு ரத்தத்தால மன்னிச்சிட்டார், உண்மை. ஆனா ரட்சிக்கப்பட்ட பிறகு செய்யற பாவங்களுக்கு நீங்கள் ஆக்கினை தீர்ப்பு உண்டு. கண்டிப்பா ஆண்டவர் சரி பண்ணுவார். நீதிமானுக்கு கர்த்தர் என்ன செய்யறாரு?
பூமியிலே சரிகட்டப்படும்.
சரி கட்டப்படும். இங்கேயே செய்வார் ஆண்டவர். இப்ப எலியா திருப்பி டிராவல் பண்றாரு. எப்படி டிராவல் பண்றாரு? இரவும் பகலும் நாற்பது நாள் இப்படி போனவர் இப்ப திருப்பி எங்க போறாரு? தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு போறாரு. Double the distance. இப்ப எலியா எப்படி போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இப்ப நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. திருச்சியில இருந்து கார் எடுக்கிறீங்க, சென்னைக்கு போகணும். ஆனா திண்டுக்கல் ரூட்ல போயிட்டீங்க. திண்டுக்கல் ரூட்ல போகும்போது நல்லா பாட்டை போட்டு பாடிக்கிட்டே போவீங்க, இந்த வனாந்திர யாத்திரையில் அப்படின்னு நல்லா சந்தோஷமா பாடிட்டு போவோம். ஆனா இந்த இந்த வனாந்திர யாத்திரையிலும் சந்தோஷமா பாடுற ஒரு ஆள் நம்ம தான் வச்சுக்கோங்க. நல்லா பாடிக்கிட்டே போகும். நல்லா ஒரு மணப்பாறை கிட்ட தாண்டி ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் போன பிறகு பார்த்தா இப்ப நம்ம எப்படி வந்திருக்கிறோம்? ராங் டைரக்ஷன்ல வந்திருக்கிறோம். அங்க ஒருத்தர் சொல்றாரு, சார் சென்னைக்கு எப்படி போனோம்? இந்த பக்கம் போனோம், நீங்க இப்படி போனா திண்டுக்கல் வந்துடும். என்ன சார் பண்ணணும்? You turn எடுத்து திருப்பி இப்படியே போயிருங்க. ரைட். இப்ப திரும்பி வரோம். இப்ப எப்படி வருவோம்?
அதே மாதிரி சந்தோஷமா பாடிட்டே வருவீங்களா? இந்த வனாந்திரையா அப்படியே வருவீங்க? சை, அறுபது கிலோமீட்டர் வேஸ்டா போச்சு, ஒரு மணி நேரம் லேட்டா போச்சு, இந்நேரம் நாங்க சமயபுரம் தாண்டி இந்நேரம் உளுந்தூர்பேட்டை கிட்ட போயிருக்கலாம், இப்படி ஆகி போச்சே. திரும்பி வர டிஸ்டன்ஸ் எல்லாம் எப்படி வருவீங்க? சோகமா வருவீங்க, புலம்பிக்கிட்டே வருவீங்க. இப்ப யோசிச்சு பாருங்க நம்முடைய மென்டாலிட்டிய. தப்பான ரூட்ல போகும்போது எப்படி போனோம்? சந்தோஷமா போனோம். இப்ப ரைட்டான ரூட்ல போறோம், இப்ப எப்படி போறோம்? இதுதான் நீங்களும் நானும், இதுதான் நம்ம. சிலர்லாம் ஹாஸ்பிட்டல்ல போய் செக்அப் பண்ணுவான், பார்த்திருக்கீங்களா? ஃபுல் பாடி செக்அப் மூவாயிரம் ரூபா கொடுத்து பண்ணிருப்பாங்க. பண்ணி முடிச்சுட்டு ரிசல்ட்ல எல்லாம் நார்மல்னு இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க பார்த்திருக்கீங்களா? மூவாயிரம் ரூபா கொடுத்து பண்ணோம், கடைசியில் ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்க. அப்ப இவன் என்ன எதிர்பார்க்கறான்? அவனோட எதிர்பார்ப்பு என்ன? நம்ம மூவாயிரத்துக்கு பண்ணிருக்கிறோம், சுகராவது இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், அட்லீஸ்ட் பிபியாவது இருந்திருக்கலாம். அப்படியா? நிறைய பேர் சொல்லி நான் பார்த்திருக்கிறேன். டாக்டர்கிட்ட போய் பத்து பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து ஃபுல் பாடி செக்அப்புங்க, கடைசியில ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்க. இப்ப என்ன இருக்கணுங்கிறீங்க நீங்க? பன்னெண்டாயிரம் போனா போதும், ஒண்ணும் இல்லைன்ட்டான்ல, சந்தோஷமான விஷயம் தானே. நம்ம அதை சந்தோஷமா பார்க்க மாட்டோம். பன்னெண்டாயிரம் போச்சு, செக், இதுவே பன்னெண்டாயிரம் செக் பண்ணி நமக்கு ஒரு சுகர் இருக்குன்னு வச்சுங்க, இல்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுங்க, நல்ல வேளை செக் பண்ணதுனால நமக்கு தெரிஞ்சிச்சு. இதான் நம்ம மென்டாலிட்டி. இப்ப எலியா திருப்பி எப்படி போறாரு? ராங் டைரக்ஷன்ல இருந்து ரைட் டைரக்ஷனுக்கு போறாரு. ஆனா he want to travel lot. பல நேரங்கள்ல இதுதான் நமக்கு நடக்குது. நம்ம கிட்ட ஆண்டவர் சொல்றதுல எலியா கிட்ட சொல்லிட்டார், அவ்வளவுதான். ராங் டைரக்ஷன்ல நடந்துட்டோமா? ராங் டைரக்ஷன்ல நடந்து போகும்போது ஆண்டவர் திருப்பி விடுவார் ஒரு இடத்துல. திருப்பி விட்டு அந்த பாதையை கிராஸ் பண்ணி திருப்பி தமஸ்குக்கு வர சொல்வார். அப்படி திரும்பி தமஸ்குக்கு வரும்போது நமக்கு என்ன தோணும் தெரியுமா? ஏன் என் வாழ்க்கையில இவ்வளோ நாள் வேஸ்டா போச்சு, ஏன் ஆண்டவர் ஒண்ணுமே செய்யல, பத்து வருஷம், ஏப்பா பத்து வருஷம் நீ போனது ராங் ரூட்டுப்பா, இப்பதான் திரும்பி ஆண்டவர் திருப்பி விட்டுருக்கிறாரு. Now you are travelling in the right direction. நான் உங்களுக்கு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் நம் வாழ்க்கையில செய்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவானதுதான். அதுல ஒரு தீமை என்பது கிடையவே கிடையாது. கர்த்தர் டிலே பண்ணாலும் நல்லதுதான், கர்த்தர் சீக்கிரம் கொடுத்தாலும் நல்லதுதான். அவருக்கு தெரியும் எப்ப எதை கொடுக்கணும்னு சொல்லி. பல நேரங்கள்ல நம்ம தான் மிஸ்டேக் பண்ணுவோம். ஏன் உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் டிலே ஆகுது? ஏன் உங்க வாழ்க்கையில சில கர்த்தர் சொன்னது நடக்கல? எங்கேயோ நாம ராங் டைரக்ஷன்ல நடந்திருக்கிறோம். இப்ப கர்த்தர் நம்ம கிருபையா திருப்பி விட்டுருக்கிறாரு. அந்த டிஸ்டன்ஸை நம்ம கவர் பண்ண வேண்டி இருக்குது, அவ்வளவுதான். அதான் டைம் எடுக்குது. நான் எப்பவும் சொல்றதுதான், ஊழியத்துக்கு வரவங்களை பார்த்து சொல்லுவேன், என்கிட்ட வந்து கேட்பாங்க, கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சாரா, வந்துரு.
சிலர்லாம் டிலே பண்ணிட்டே இருப்பான். இது நடக்கட்டும் வரேன், எங்க தங்கச்சிகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வரேன், எங்க வீட்டு கடனை அடைச்சிட்டு வரேன், எங்க அப்பா அம்மாவுடைய கடமைகளை செஞ்சு முடிச்சுட்டு வரேன். பாதி பேர் வரவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். ஏன்னா அவனை வர விட மாட்டான் பிசாசு. கொஞ்சம் பேர் இதெல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. அந்த டிலே இருக்குல்ல, கர்த்தர் சொல்லி அவங்க செய்யாத டிலே பீரியட் இருக்குல்ல, அந்த டிலே கடைசி வரைக்கும் இருக்கும் லைஃப்ல. கடைசி வரைக்கும் அவங்க தாமதம் பண்ணதோட விளைவை அவங்க சந்திக்க வேண்டியே வரும். ஒரு ட்ரெயின் வந்து ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா கிளம்புதுன்னு வச்சுக்கோங்க ஸ்டேஷன்ல, அது கடைசி ஸ்டேஷன் வரைக்கும் என்ன ஆகும்? லேட்டு தான். ஏன்னா ஸ்டார்டிங்கே லேட்டு. எவ்வளவுதான் இன்ஜின் டிரைவர் வந்து ஸ்பீடா ஓட்டி பிக்கப் பண்ணாலும் ஒன் ஹவர் என்ன செய்ய முடியாது, கவர் பண்ண முடியாது. அந்த டிலே டிலே தான். பல நேரங்கள்ல கர்த்தர் சொல்லி நாம செய்யாதோடைய விளைவு இது. இப்போ தழலில் சுடப்பட்ட அடைய சாப்பிட்ட எலியா எங்க நடக்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கல பாருங்க. அவர் பாட்டு நினைச்சுக்கிட்டாரு, ஓ இதுதான் ஓரே பர்வதம், சேஃப், இங்க போனா நிம்மதியா இருக்கலாம், நம்ம வனாந்தரத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த எதிரில் வரக்கூடிய ஆசீர்வாதத்தை பார்த்து ராங் டைரக்ஷன்ல நடந்துட்டார். இப்ப கர்த்தர் சொல்றாரு, திருப்பி தமஸ்குவுக்கு போ, தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு போ. அப்ப என்ன ஆண்டவரே, நான் இப்போ திருப்பி வனாந்தரத்துக்கு தான் போகணுமா? நிறைய பேர் நினைப்பாங்க, அப்ப நான் உபத்திரவத்தில் தான் இருக்கணுமா? இன்னைக்கு கடைசி காலத்துல நிறைய பிரசங்கியார் வந்திருக்கிறாங்க. இப்ப நான் பண்ற பிரசங்கெல்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் கள்ள உபதேசம். ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, உனக்கு உபத்திரவம் இல்லை, போராட்டம் இல்லை, பிரச்சனை இல்லை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். அவங்க சர்ச்சில் நிறைய பேருக்கு பிரச்சனை வந்துச்சு. அப்படி பிரசங்கம் பண்றவங்க சர்ச்சில் அவங்க போய் கேட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துச்சே பாஸ்டர். அப்ப அவர் சொன்னாரா, பிரச்சனை வந்துச்சுன்னா கர்த்தர்ட்ட காரணம் இல்லை, நீ தான் காரணம். நான் சொல்றேன், எல்லா பிரச்சனைக்கும் நம்மளே காரணம் இல்லை. சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிறார் சில காரியங்கள்ல. இப்ப கர்த்தர் சொல்றாரு, திருப்பி எங்க போ? வனாந்தரத்துக்கு போ. அப்ப நான் வனாந்தரத்திலே இருக்கணுமா ஆண்டவரே? இல்லப்பா, பெயர்செபா வனாந்தரத்துல நீ சாகுறேன்னு பயந்த, ஆனா தமஸ்குவின் வனாந்தரம் இருக்குதே, அது உன்னை சாகடிக்கிற வனாந்தரம் அல்ல, உன்னை அநேக ஊழியர்களை உருவாக்குற வனாந்தரம். நீ போய் அநேகரை அபிஷேகம் பண்ற வனாந்தரம் அந்த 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 தமஸ்கு வனாந்தரம். இப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? பதினஞ்சாம் வசனம் வாசிங்க பாப்போம்.
அப்-
அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்திரத்திற்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி,
ம் ம் வாசிங்க.
பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, ஆபேல் மேகோலா ஊரான சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு.
அப்ப நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப வனாந்தரம் எப்படி இருக்குது பாருங்க.
இப்ப வனாந்தரத்துல போகும்போது கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன? இந்த வனாந்தரம் எந்த வனாந்தரம்? நீ நான் போதும் கர்த்தாவே என்று சாகிற வனாந்தரம் அல்ல. இப்ப நீ போகிற வனாந்தரம் அநேகரை உருவாக்குகிற வனாந்தரம், அநேக ராஜாக்களை ஆசாரியர்களை உருவாக்குகிற வனாந்தரம். போதும் கர்த்தாவே சாகரன்னு சொன்ன எலியா நிறைய பேரை வாழ வைக்கிறவனாக மாறுற வனாந்தரம் தான் அது. நீ கடந்து வந்த பாதை வேணா உன்னை பிரச்சனைக்கு நேரா நடத்தி இருக்கலாம், ஏன் மரணத்துக்கு ஏதுவான இடத்துக்கு கூட நீங்க போயிருக்கலாம். உடனே ஆண்டவர் வனாந்தரத்தை மாத்தல, உன்னை மாத்துறாரு. ஆண்டவர் நம்மள மாத்துறாரு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்ம இருக்கிற இடத்துல கர்த்தர் நம்மை மாத்துவார். அதே வனாந்தரம் இருக்கும், ஆனா வனாந்தரத்துல நம்ம மாறி இருப்போம். நம்ம மாறுறதுடைய விளைவு என்ன தெரியுமா? வனாந்தரம் நம்மை கொள்ளாது, நாம் அநேகரை வாழ வைக்கிறவர்களாய் மாத்த போகிறார். கர்த்தர் உனக்கு வச்சிருக்கிற அபிஷேகம் அநேகரை அபிஷேகம் பண்ணுகிற அபிஷேகம். கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற ஊழியம் அநேகரை உருவாக்குற ஊழியம். நீங்க போய் கெபில செட்டில் ஆனா எப்படி? நீங்க போய் அங்க போய் உக்காந்துட்டா எப்படி? கெபிக்குள்ள போய் நம்ம உக்காந்துட்டோம்னா ஆசைகளை யார் அபிஷேகம் பண்றது? யாரு யெகூவா அபிஷேகம் பண்றது? யாரு எலிசாவை அபிஷேகம் பண்றது? இவர்கள் எல்லாரும் எலியாவுக்காக வெயிட்டிங். உன்னுடைய ஊழியம் அங்க என்ன நடக்குது இன்னைக்கு? ஆண்டவர் சொல்றாரு, நீ திரும்பி போய் அவனை அபிஷேகம் பண்ணு. ஏன்? உன்னுடைய ஊழியம் எலியாவுக்கான கெபிக்கான ஊழியம் அல்ல, உன்னுடைய ஊழியம் வனாந்தரத்துக்கான ஊழியம். அதுதான் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. எல்லாரும் கெபில தான் ஊழியம் பண்ண ஆசைப்படுவான். வனாந்தரத்துல ஊழியம் பண்றவன் தான் கர்த்தரால் அழைக்கப்பட்டவன். அதுதான் கர்த்தருடைய திட்டம். இன்னைக்கு எலியா உங்களை என்னையும் அடையாளமாக இருக்கிறது. இன்னைக்கு அநேகரை கர்த்தர் அப்படித்தான் பயன்படுத்த விரும்புகிறார். Get back to the wilderness. நீ அநேகரை உருவாக்குறவனாய் மாறப்போகிறாய். அபிஷேக அநேகரை ஆசீர்வதிக்கிறவனாய் மாறப்போகிறாய். நீங்க சொன்னீங்கல்ல, ஐயோ எனக்கு இவ்வளவு பிரச்சனை சாபம்னு. கர்த்தர் சொல்றாரு, நீ சாபிக்கப்பட்டவன் அல்ல, அநேகரை ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவன். உன் மூலமாக அநேகரை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாத்த போகிறார். இப்போ ஆண்டவர் சொல்றாரு எலியாவை பார்த்து, நீ போய் அபிஷேகம் பண்ணு. கடைசியா ஒரு காரியம் என்ன தெரியுமா? எந்த வனாந்தரத்துல நான் சாவேன்னு சொல்லி எலியா பயந்தானோ அதே வனாந்தரத்துக்கு கர்த்தர் திரும்பி போக சொல்றாரு. ஆனா அந்த ஒரு எலியா மட்டும்தான் கடைசி வரைக்கும் சாகவையே பார்க்காத ஒரு எலியா. அந்த எலியா தான் மரணத்தை சந்திக்காத ஒரு எலியா. ஆண்டவர் உனக்கு அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ உன உபத்திரவத்தின் பாதையை கிராஸ் பண்ண பிறகு நீ உபத்திரவத்தை தான் இருக்கணும்னு கர்த்தருடைய சித்தம் அல்ல. அதற்கு பிறகு முடிவு பரியந்தம் அந்த உபத்திரவம் வராதபடிக்கு கர்த்தர் உன்னை பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எந்த யேசபேலுக்கு அவன் பயந்தானோ, எலியா பூமியில இருக்கிற வரைக்கும் அவன் யேசபேலை பார்க்கவே இல்லைங்க.
நாளைக்கு இந்நேரம் உன் தலை போகும்னு சொன்ன யேசபேல் அதுக்கப்புறம் எலியாவை பத்தி பேசவே இல்லைங்க. அதுக்கப்புறம் அவன் எலி எலியா யேசபேலை பார்க்கவே இல்லை. அதோடைய அர்த்தம் என்ன? சில நேரத்துல சிச்சுவேஷன் கழுத்து போற மாதிரி வரும், ஆனால் உன் கழுத்து போகாது. உன்னை உன்னை கொல்லுவதற்கு தேடினவர்களை இனி நீ தேடியும் காணாதிருப்பாய். அவர்கள் அதுக்கப்புறம் உன் லைஃப்ல நீ பார்க்க மாட்ட. உன்னை உபத்திரவப்படுத்தினவன், பிரச்சனை பண்ணவன், உனக்கு விரோதமா எழும்பினவன், உன்னை இல்லாம நிறைய பேர் சொல்லுவாங்க, உன் ஊழியத்தை இல்லாம பண்ணிடுவேன், உன்னை இல்லாம பண்ணிடுவேன், பாக்குறியா உன்னை காலி பண்ணிடுறேன்னு. தைரியமா சொல்லுங்க, நீ பண்ணுன்னு சொல்லுங்க, நீ பண்ணுன்னு சொல்லுங்க. ஏன் சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்சு பைபிள் சரித்திரத்துல இப்படி சொன்னவங்க தான் காணாம போனாங்களே ஒழிய, எந்த பரிசுத்தவானுக்கு விரோதமா சொன்னாங்களோ அந்த பரிசுத்தவான் காணாம போனதா சரித்திரமே கிடையாது. கர்த்தர் அவனை நிறுத்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் அதான் சொல்லி கொடுத்தாரு. உன்னை உன் ஊழியத்தை ஒழிச்சிருவேன், உன்னை அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், நிறைய பேர் பேசினாங்க. ஆண்டவர் சொன்னாரு, அவங்க பாட்டு பேசட்டும், விட்டுரு, அவன் பேசத்தானே செய்யறான், ஆனா உன்னை ஒழிக்க முடியாது. காரணம், உன் ஊழியத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன், இதை உன் கையில இருந்து எடுக்கிறதுக்கு ஒரு பயலுக்கு அதிகாரம் கிடையாது. சொல்றேன், உங்க வாழ்க்கையில எவன் உங்களுக்கு விரோதமா என்ன பேசினாலும் ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள். உன்னோடு கூட இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர். அவன் சொல்லுவான், இவர் செய்வார். அவன் சொல்லுவான், அவனால அது மட்டும் தான் முடியும். இவர் சொல்றாரோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா செய்வார். உன்னையும் என்னையும் கொல்லுவதற்காக கர்த்தர் இங்கே கொண்டு வரவில்லை. உன்னை என்னையும் கொல்லுவதற்காக கர்த்தர் கரம் பிடிச்சு கூட்டிட்டு வரல. கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், நல்லா கவனிங்க. வனாந்தரத்துல நான் இது இந்த செய்தியை படிச்சு ஆண்டவர் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் போது, நான் வாசிக்கும் போது ஆண்டவர் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இந்த வனாந்தரத்துல இஸ்மவேல் என்கிற துஷ்ட மனுஷனையே நான் சாக விடாமல் பாதுகாத்துட்டேன். இஸ்மவேலுங்கிறவன் ஒரு துஷ்ட மனுஷன், அவன் சவுண்டு போடுறான், அவன் கத்துறான், அவனுக்கே இந்த வனாந்தரத்தில் தண்ணியை உண்டாக்கி அவனையே நான் பாதுகாப்பேனானால் என் ரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான்களை ஒரு நாளும் நான் சாக கொடுக்கவே மாட்டேன். எத்தனையோ துன்மார்க்கரை கர்த்தர் பத்திரமா பார்த்திருக்கிறார். எத்தனையோ துன்மார்க்கருடைய ஜீவனை கர்த்தர் பார்த்திருக்கிறார். ஆண்டவர் அவ அழிவையே பார்க்காதவர் ஓ அழிவு ஏன் அழிவுமா பார்க்க போறாரு. அவர் ஒரு நாளும் உங்களையும் என்னையும் கை விடவே மாட்டார். பேசுறவன் பேசட்டும், சொல்றவன் சொல்லட்டும், என்ன வேணா பேசிட்டு போட்டோம். உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், உன்னை அபிஷேகித்தவர் உண்மை உள்ளவர், உன்னை நடத்தி கொண்டு வந்தவர் உண்மை உள்ளவர். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தையும் நிறைவேற்றாதிருப்பாரோ? முடிவு பரியந்தம் நடத்தி முடிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தை உன்னை கொண்டு போய் முடிவு பரியந்தம் சேர்க்கும். அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒரு நாளும் பொய்யா போகாது. அழைத்த அழைப்பும் கர்த்தருடைய கிருபா வரங்களும் ஒரு நாளும் மாறாதவைகள். உங்ககிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரா, சொன்னது கர்த்தரா, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு நான் ஒரு சாட்சி. பைபிள்ல நிறைய சாட்சி இருக்கு. நான் உங்க முன்னாடி நிக்கிற நானு இன்னைக்கு இந்த ஊழியத்தில் இருக்க வேண்டிய ஆள் கிடையாது. என்னை கொன்னு, என்னை இல்லாம பண்ணி, நாசம் பண்ணி, மண்ணோட மண்ணை ஆக்கணும்னு சொல்லி எனக்கு விரோதமா எழும்பினது துன்மார்க்கர் அல்ல, என் கூட இருந்தவர்கள்.
ஆவிக்குரியவர்கள், ஆர் எஸ் எஸ் காரணம் கிடையாது, இஸ்லாமியனும் கிடையாது, கூட இருந்த ஆவிக்குரியவர்கள், சக சகோதரர்கள். ஆனால் அவர்கள் கண்களுக்கு முன்பாக மீண்டும் என்னை எழும்பி நிற்க பண்ணின தேவன் உன்னையும் நிற்க பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நானே இந்த ஊழியத்துல இருக்கிறேன்னா உன்னை கர்த்தர் கண்டிப்பாக வைப்பார். ஏன் என்ன மாதிரி ஒரு ஆளைய கர்த்தர் நிக்க வச்சிருக்காருன்னா உன்னை கண்டிப்பா நிக்க வைப்பார். கர்த்தர் சொன்ன வார்த்தை நூறு சதவீதம் உண்மை உள்ளது, அது ஒரு நாளும் ஒளிந்து போகாது. தைரியமா கர்த்தர் சொன்னபடி வனாந்தரத்துக்கு திரும்பி போங்க. கர்த்தர் எங்க சொல்றாரோ அங்க போங்க. கர்த்தர் எங்க இருக்க சொல்றாரோ அங்க இருங்க. மத்தது எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. ஆண்டவரே இந்த இடத்துக்கு என்ன ஏன் கொண்டு வந்தீங்க, ஏன் நான் இங்க இருக்கிறேன், என்னால் இதை செய்ய முடியாது, இந்த பாரம் தாங்க முடியாது. கர்த்தர் சொல்றாரு, உன்னோடு இருக்கிறது நான் அல்லவா, உன்னை அனுப்பினது நான் அல்லவா? அனுப்பின கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், தைரியமா போ, நீ தைரியமா போ. உன்னை இந்த வனாந்தரத்தில் ஒருவனும் கொல்லுவதில்லை. கடைசியாய் உன்னை கொல்லுவேன் என்று சொன்ன யேசபேலை நீ முடிவு பரியந்தம் பார்ப்பதே இல்லை, உன் கண்களில் அதை பார்ப்பதும் இல்லை. யேசபேல் செத்து போவா, நீயும் நானும் சாகவே மாட்டோம். கர்த்தர் உன்னையும் என்னையும் ஜீவனோடு கூட எடுத்துக்கொள்வதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உனக்கு விரோதமாய் பேசினவர்கள் ஒளிந்து போவார்கள், நீயும் நானும் ஒரு நாளும் ஒளிந்து போவதே இல்லை. காரணம், பேசினவன் கூட கர்த்தர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாது, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா.